நம்மளுடைய வேலையை எடுத்து பார்த்தீங்கன்னா, இந்த ராஜாங்கத்தில் இருக்கக்கூடிய சேனாதிபதிகள், தளபதிகள், பிரஜைகள் நிறைய பேர் இருக்காங்க. இதை கொண்டு போய் கொடுக்கலன்னா என்ன ஆகும், கொண்டு போனால் என்ன ஆகும், இது எல்லாருக்குமே தெரியும். தமிழில் ஒரு பெரிய பழமொழி அத்தனை பேருக்கும் தெரிஞ்சதுன்னு பார்த்தீங்கன்னா, ஊர் கூடி இழுத்தா தேர் நகரும். வடத்தை பிடிச்சி எல்லாரும் இழுக்கணும். திருவாரூர் தேர் பற்றி எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த தேர் இழுக்கும்போது ஆக்சுவலாக நீங்கள் சிசிடிவியில் பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய பேர் வந்து சத்தம் பயங்கரமாக இருக்கும், கை கயிறில் படக்கூட படாது. கடைசியில் பார்த்தீங்கன்னா நூறு பேர் தானே பத்து பேர் தான் கஷ்டப்பட்டு இழுத்துட்ருப்பான். இது வந்து டென் நைன்ட்டி ரூல் உலகத்தில் எங்கே போனாலுமே இப்படி தான் இருக்கும். இதேமாரி ராஜாவுக்கு ஒரு நம்பிக்கை, இந்த கொடுக்கப்பட்ட பாயிண்ட்டுக்கு இவங்க வந்து சேருவாங்களா, ஒன்று சொந்த உழைப்பில் வந்து சேரணும், இல்லை சர்வீஸுன்ற வழிமுறையாக வந்து சேரணும். இங்கே இருக்கிறவங்க அத்தனை பேருமே நீங்கள் ஒன்று ஞாபகம் வச்சுக்கணும், இங்கே சேனாதிபதி தளபதி அப்படின்னு யாருமே கிடையாது, எல்லாருமே ஒருத்தர் தான். மற்ற அத்தனை பேருமே பிரஜைகள். நடுவில் ஏதாவது ஒரு போஸ்ட்டு அப்படின்னு யாருக்காவது கொடுத்துருந்தாருன்னா எல்லாருமே ஃபெசிலிட்டேட்டர் போஸ்ட்டு தான். யாருமே வந்து நம்மளது வந்து மிஷன் பார்த்தீங்கன்னா ஒரு சோலார் சிஸ்டம் மாதிரி, ப்ளூட்டோவாக இருந்தாலும் சரி மார்ஸாக இருந்தாலும் சரி கனெக்ஷன் டைரக்ட். ப்ளூட்டோ அங்கே இருக்கிறதுனால எர்த்து வழியாக போகணும் அப்படின்லாம் கிடையாது. எல்லாருக்குமே டைரக்ட் கனெக்ஷன். எல்லாருமே வந்து நேரடியாக மாஸ்டரோடு தான் நம்ம இன்ட்ராக்ட் பண்ணுறோம். எல்லாருக்குமே இது தெரியும். ஒன்றுமே இல்லைன்னா தியானத்தின் மூலமாக சகாதேவன் கிருஷ்ணரை சொன்ன மாதிரி அவரை நம்மளால் நேரடியாக பேசி அதற்கு பதில் வர வைக்க முடியுன்றது நம்ம அத்தனை பேருக்கு தெரியும். இதே மீறி எனக்கு எப்பவுமே ஒரு தொடர்ச்சியான ஒரு கேள்வி. இப்போ கூட ரீசெண்டாக போன வருஷம் நம்ம மாஸ்டர் பேசும் பொழுது ஆன்மீக முன்னேற்றம்ன்றது சொந்தமாக போனால் எவ்வளோ வாழ்க்கைகளாகும், எவ்வளோ கோடி வருடங்களாகுன்ற கணக்கெலாம் போட்டு காமிச்சது. இது அத்தனையுமே தியரிட்டிக்கலாக அவங்க அத்தனை பேருக்கு அநேகமாக தெரிஞ்சிருக்கும். இதையும் மீறி ஒரு அஞ்சு பத்து வருஷம் இல்லை ஏழு மாதத்தில் போய் சேரக்கூடிய ஒரு வாய்ப்பை அவர் கொடுக்குறாருன்னா இரண்டே வழி தான் நமக்கு இருக்குது. ஒன்று, அவங்கள மாதிரி தியானம் பண்ணி அந்த லெவலுக்கு வரணும், அந்த அன்பை வளர்த்துக்கணும். அது ஜூலை இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி பத்து லக்னோவில் சாரிஜி மகாராஜ் பேசும்போது சொன்னார், எனக்கு அந்த தகுதி இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். நான் ரொம்ப பணிவோட ரொம்ப ஹியூமிலிட்டியாக சொன்னது, எனக்கு அந்த அன்பு இருக்குமான்னு தெரியாது, ஆனால் என்னால் அதை வளர்க்க முடிஞ்சதுன்னா என்னுடைய மாஸ்டருடைய சர்வீஸை பண்ணுறது மூலம் அப்படின்னு சொல்லி சொன்னார்.